Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ மந்திர சக்தி கொண்ட பலகையை பற்றி நாம் பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கல்வி அறிவின் தாயாக விளங்கும் தேவி சரஸ்வதி இசையில் மூழ்கியதால் ஒரு சாபத்தை பெற்றாள். அந்த சாபத்தின் காரணமாக 48 புலவர்கள் பூமியில் அவதரித்தனர். இதற்கு இடையில் சிவபெருமானின் அருளால் மந்திர சக்தி வாய்ந்த ஒரு பலகையும் உருவானது. அதை அடுத்து சரஸ்வதி தேவியின் சாபத்திற்கான காரணத்தையும் சிவபெருமானின் மந்திர பலகைக்கும் என்ன சம்பந்தம் உள்ளது என்பதையும் பற்றி அறிந்து கொள்வோம். பிரம்மதேவர் தன் மனைவிகள் காயத்ரி, சாவித்ரி, சரஸ்வதியுடன் காசியில் யாகம் செய்தார். அங்கு ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். அது பிதாமகேஸ்வர லிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. யாகத்திற்காக வெட்டிய குளம் தசாத்வமேத தீர்த்தம் என பெயர் பெற்றது. 9 அசுவமேத யாகங்களை முடித்து ஒவ்வொன்றிற்கு பின் 3 தேவியருடன் நீராடிய பிரம்மதேவர் 10வது யாகத்திற்கு பிறகு சரஸ்வதி யாழிசையில் ஈர்க்கப்பட்டு நிறைந்து விட்டதால் அவளை கழித்தே நீராட செய்வதற்கான சூழ்நிலை ஏற்பட்டது. இது சரஸ்வதிக்கு பயமளித்தது. பிரம்மதேவர் அவளுக்கு மனித பிறவி எடுக்கும்படி சாபமளித்தார். சரஸ்வதியின் வடிவமான 48 எழுத்துக்கள் 48 புலவர்களாக அவதரித்தனர். அவர்களுக்கு தலைவர் சொக்கநாதர் என்கிற சிவபெருமான். அவர் அவர்களுக்கு புலமையை ஊட்டி வழி நடத்தினார். மதுரைக்கு வந்த புலவர்களை வங்கிசேகர் பாண்டியன் வரவேற்று சங்க மண்டபத்தில் அமர்த்தினார். அங்கு பாடல்கள் மூலம் புலமையை நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகியது. இதற்காக சொக்கநாதர் சங்கப்பலகை எனும் ஒரு விசித்திரமான பலகையை தந்தார். இந்த பலகை சரியான பாடலுக்கு மட்டும் நீளும், தவறான பாடலுக்கு அசையாது இருக்கும். தராசு போல் உண்மையை எடை போடும். 48 புலவர்களும் பலகையில் வீற்றிருந்தனர். அவர்களின் பாடல்கள் சங்க மண்டபத்தில் 8 சுவடிகளாக குவிந்தன. பின்னர் குழப்பமடைந்த பாடல்களை சொக்கநாதர் மீண்டும் பிரித்து தந்தார்.
சொக்கநாதர் இறுதியில் ஒரு பாடலை இயற்ற நக்கீரர் அதில் குற்றம் கூறினார். அப்போது அசரீரியில் நீ வாதம் செய்யாதே நக்கீரா என்று இறைவனின் உரை கேட்டது. நக்கீரர் வணங்கினார். மற்ற புலவர்களும் வணங்கி இறைவனை போற்றி ஆசி பெற்றனர். நன்றி, வணக்கம்.